அன்பிற்குரிய போராளி வலையொலி, அதாவது போராளி மீடியா பார்வையாளர்களுக்கும் கருத்தாளர்களுக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் பரபரப்பாக பேசக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்று நாடெங்கிலும் முழங்கி வரக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்கள் அண்மையிலே RSS பின்னணி கொண்ட ஒரு அரங்க நிகழ்ச்சியிலே மகாகவி பாரதியை பற்றி புகழ்பட பேசினார். எந்த புலவரையும் அவருடைய புலமையின் அடிப்படையிலே அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் என்ன நடவடிக்கைகளே இறங்கினார், எப்படிப்பட்ட களத்திலே நின்று போராடினார், அவரால் இந்த மொழிக்கு, இனத்திற்கு, நாட்டிற்கு என்னென்ன நன்மைகள் என்பதெல்லாம் ஆய்வு செய்து நாட்டு மக்களிடத்திலே அவர்களுக்கான அந்த புகழ் வணக்க நாள் அல்லது பிறந்தநாள் கூட இப்பொழுது எல்லோரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு புதிய கலாச்சாரமாக, அதை பண்பாடு என்று நாம் சொல்ல முடியாது, கலாச்சாரமாக வந்துவிட்டால் அந்த நாட்களிலே பேசலாம். ஆனால் பாரதியார் ஓரிரு பாடல்கள் தமிழுக்காக பாடினார். பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் சொன்னதுதான், செந்தமிழ் நாடு எனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. அதிலே கூட எங்கள் தந்தையர் நாடுன்னு தான் சொல்வார். தமிழர்களுக்கு தந்தையர் நாடு கிடையாது, தாய் நாடு தான். தாய்மொழி, தாய் நாடு, ஆறுகளை கூட நம்ம தாயாகத்தான் பார்க்கிறோம், பாடுகிறோம். தந்தையர் நாடு என்பது ஆரிய கலாச்சாரம், தாய் நாடு தாய்மொழி என்பது தமிழர் பண்பாடு மரபு. ஆனால் அப்படி பாடினார். காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திரு மேனி செழித்த தமிழ்நாடுன்னு பாடினார் ஒரு பாட்டு. அதே போல வாழிய வாழிய வாழியமே என்கின்ற அந்த தமிழ்தாய் வாழ்த்து போல ஒரு பாட்டு. இப்படி ஓரிரு பாடல்கள் தான் தமிழுக்காக, தமிழ் நாட்டுக்காக பாடினாரே தவிர, அந்த தமிழ்நாடு என்பது அவர் புதிதாக கண்டுபிடித்து பாடிய பாடல் அல்ல. அது நம்முடைய எல்லா இலக்கியங்கள்லையும் தொல்காப்பியத்திலிருந்து சிலப்பதிகாரம் வரை அனைத்து இலக்கியங்கள்லையும் தமிழ்நாடு இருக்கு. பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலே தமிழ்நாடு முதலமைச்சர் என்று கல்வெட்டு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி, தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி என்று 1954லிருந்து 64 வரை பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலே அவரால் தொடங்கப்பட்ட கல்லூரிகள் அல்லது தொழிற்சாலைகள்ல தமிழ்நாடு முதலமைச்சர் என்று தான் அந்த தமிழ்நாடு என்பது கல்வெட்டாகவே இருக்கிறது. பின்னால் 68ல தமிழ்நாடு என்று நம்முடைய ஐயா சங்கரலிங்கனார் விருதுநகரிலே பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே கோரிக்கை வைத்து, அவர் 12 கோரிக்கை வச்சிருந்தார். அதுல தமிழர்கள் இந்தி படிக்கணுங்கிற கோரிக்கையும் இருந்தது. ஆகையினாலதான் அந்த நேரத்தில் இது கவனிக்க முடியாமல் போய்விட்டது என்கின்ற ஒரு செய்தியும் உண்டு. அந்த கோரிக்கையில மற்ற அறிஞர் அண்ணா தமிழ்நாடு என்று அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாட்டுக்கு பெயரை சூட்டினா நம்ம வரவேற்கிறோம், அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் பாரதியார் தான் தமிழ்நாட்டை கண்டுபிடித்தார், பாரதியாரை போற்றுவதன் மூலம், பாரதியார் பிறந்த சமூகங்களை போற்றுவதன் மூலம், அவர்களெல்லாம் தூக்கி நிறுத்துவதன் மூலம் தர்ப்பை புல்லு, ஆரியம் என்பது பார்ப்பனர்கள் என்பது தர்ப்பை புல்லு என்றுதான் நம்ம சொல்லுவோம். அந்த தர்ப்பை புல்லுக்கு எங்களுடைய தம்பி தமிழ் தேசியத்தின் தலகர்த்தா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தர்ப்பை புல்லுக்கு கடப்பாறைன்னு பெயர் வைக்கிறார். இது வந்து இயற்கைக்கே ஒவ்வாத ஒரு செயலாகும். தர்ப்பை புல் எப்படி கடப்பாறையாக இருக்க முடியும்? அந்த காலத்தில் படித்திருக்கிறோம், ஆவணங்களிலே நிறைய செய்திகள் மறந்து போய்விட்டது. வெள்ளைக்காரன் காலகட்டத்திலே தமிழ்நாட்டை சார்ந்த பொற்கொல்ல சமுதாயத்திற்கும் இந்த தர்ப்பை புல்லால் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி ஏய்த்து பிழைக்கின்ற பார்ப்பன கூட்டத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தருக்கம் நடந்தது. அது வெள்ளைக்கார நீதிமன்றம் வரைக்கும் சென்று அங்கே நீதிமன்றத்திலே தர்ப்பை புல்லுக்குத்தான் உலகத்திலே ஆற்றல் தெய்வீக தன்மை கொண்டது என்று அந்த பார்ப்பனர் வாதுரைக்க, நம்முடைய பொற்கொல்லர் என் கையிலே இருக்கிற சுத்தியலுக்கும் கீழே இருக்கிற சம்மட்டிக்கும் தான் ஆற்றல் இருக்கிறது என்று அவர் தங்கத்தை உருக்கி அதை அணிகலன்களாக செய்கிற அந்த உலகிலே மிக நுட்பமான, நுட்பம்னு சொல்றோம் இல்லையா, அந்த நுட்பமான வேலை செய்யக்கூடிய அவர். அப்படியானால் நீதியரசர் சொன்னார், தர்ப்பை புல்லையும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், தேவையான உணவுப் பொருட்களை வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை அறையில் வைத்து பூட்டி விடுவோம், நீங்கள் சுத்தியலையும் சமட்டையும் வைத்து விட்டு உங்களுக்கான உணவுப் பொருட்களை வைத்து விடுங்கள், நீங்களும் உங்களையும் அறையில் பூட்டி வைத்து விடுங்கள். யாரு? நம்முடைய பொற்கொள்ளரை. 3 நாள் கழித்து கதவை திறந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது. இப்படியெல்லாம் வழக்கு நடந்ததா அந்த காலத்தில் படித்தோம். அது முழுமையான செய்திகள் நினைவுக்கு வர மறுக்கின்றன. அதே போல நடைபெற்று தர்ப்பை புல்லை வைத்துக் கொண்ட பார்ப்பனர் செத்து மடிந்து கிடந்தார் பிணமாக. இவர் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழரான பொற்கொள்ளர் சுத்தியலை சமட்டித்து அடித்து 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 நெருப்பு உருவாக்கி உணவுப் பொருட்களை சமைத்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்ல தெம்பாக வெளியே வந்தார் என்கின்ற ஒரு வரலாற்று பதிவெல்லாம் உண்டு. அந்த தர்ப்பை புல்லுக்கு கடப்பாறை என்று பெயர் வைத்தார்னா இதை விட கோமாளித்தனம் உலகத்துல வேற எதுவும் கிடையாது. இவரே சொல்கிறார், தம்பி வெளியே போ என்று சொன்னால் எனக்கு முன்னாலே வந்தவன் இருக்கிறான், அவனை வெளியே போய் சொல்லுங்கள். அதாவது அந்த திராவிடர்களை பற்றி பேசும்போது திராவிடர்களை தமிழ்நாட்டிலிருந்து வெளியேறுங்கள் என்று சொன்னா திராவிடர்கள் சொல்கிறார்களாம், எங்களுக்கு முன்னால அவன் வந்திருக்கிறான் பார்ப்பனன், அவனை போய் சொல்லுங்கன்னு. அப்ப ரெண்டு பேருமே வெளியேற்றப்பட வேண்டியவர்கள் தான். அப்ப திராவிடர்கள் கூற்றுப்படி முதலில் வெளியேற்றப்பட வேண்டியது பார்ப்பனர்கள். அதாவது ஆரிய கோட்பாட்டை தமிழ்நாட்டுக்குள் திணித்தவர்கள், மூட பழக்க வழக்கங்களை திணித்தவர்கள், வர்ணாசிரம தர்மத்தை கொண்டு சாதியை பிரித்தவர்கள். நெற்றியிலே பிறந்தவன் பிராமணன், தோளிலே பிறந்தவன் சத்திரியன், தொடையிலே பிறந்தவன் வைசியன், பாதத்திலே பிறந்தவன் சூத்திரன், அதற்கு கீழே பிறந்தவன் பஞ்சமன் என்று நான்கு வர்ண கோட்பாட்டை இவ்வளவு பேசுகிற என் தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களே, அந்த பார்ப்பன கடப்பாறைன்னு சொல்றீங்களே தர்ப்பை புல்ல, அந்த தர்ப்பை புல்லுதான் நீங்களும் வழக்கப்பட்டீங்க. தஞ்சை பெருவுடையார் கோவில்ல குடமுழுக்கு விழாவை ஒட்டி நான் போராடினேன். அதே போல திருச்செந்தூர்ல வீரத்தமிழர் முன்னணி வழக்கு போட்டது, வரவேற்கிறோம், நானும் வழக்கு போட்டேன். அடுத்தல சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே மீனாட்சி அம்மன் கோவில் குடமுழுக்கு விழா வருகிறது. தமிழில் வழிபாட்டு மொழியை இருக்க வேண்டும், குடமுழுக்கு விழாவை தமிழில் நடத்த வேண்டும் என்று எல்லோரும் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த தமிழ் வழிபாட்டு மொழி என்கின்ற அந்த தமிழ் தேசிய இனத்தின் உரிமையை தடுப்பது இந்த தர்ப்பை புல். ஏன் நீங்க மறுக்கிறீங்க அல்லது சிந்திக்க தவறுகிறீங்க என்கின்ற வினாதான் இப்பொழுது எழுதுகிறது. எனவே பார்ப்பனியமும் ஒழிக்கப்பட வேண்டும் தமிழ்நாட்டிலிருந்து. இந்த மடை மாற்றுகிற, திசை திருப்புகிற பொல்லாத திராவிடமும் ஒழிக்கப்பட வேண்டும். நீங்க தானே சொல்றீங்க, என் தம்பி இந்த கூத்தாடி விஜய்க்கு ஒரே ஒரு எதிரி, எனக்கு நான்கு எதிரி. நான்கு எதிரின்னு யார் சொல்லுங்க? திராவிடமும் ஒரு எதிரி, இந்துத்துவமும் ஒரு எதிரி. இந்துத்துவம் என்பது ஆரிய கோட்பாடு, இந்த பார்ப்பனர்களை கொண்டது. அப்ப எதிரி தானே. அந்த எதிரியை எப்படி நீங்க, அந்த எதிரியான அந்த தர்ப்பை புல்லை எப்படி நீங்கள் கடப்பாறை என்று சொன்னீங்க? எனவே இந்த ஒழிக்கப்பட வேண்டிய தமிழ்நாடு, நம்முடைய மொழியும் இனமும் நிலமும் முழுமையான இறையாண்மை மிக்க தன்னுரிமை கொண்ட ஒரு தமிழ் தேசமாக மலர்வதற்கு, அந்த களத்தை நோக்கி தமிழர்களை அணி திரட்டுவதற்கு பெரும் தடையாக இருப்பது தர்ப்பை புல்லும் இந்த திராவிடமும் தான். இந்த ரெண்டையுமே ஒழிக்க வேண்டிய நாம் தர்ப்பை புல்லை, கடப்பாறை, திராவிடத்தை ஒழிக்கிறேன்னா ஒரு காலமும் உங்களால் முடியாது. அப்படியானால் இந்துத்துவ கோட்பாடு என்ன நடக்கு திருப்பரங்குன்றத்துல? அதற்கு உங்க வீராவேசத்தை காட்டல. அது அந்த காலத்துல சொல்லுவாங்க, பீடம் தெரியாம சாமி ஆடுறது. இன்றைக்கு வேலு நாச்சியார் போற்றுவதற்குரிய ஒரு வீர மங்கை.
வெள்ளையர்கள் எதிர்த்து போரிட்டார்கள் என்று வரலாற்றிலே சிவகங்கை சீமையிலே படிக்கிறோம். சிவகங்கை சீமை என்கின்ற திரைப்படமே இந்த லட்சிய நடிகர் ராஜேந்திரன் நடித்த திரைப்படமே பார்த்திருக்கிறோம். வேலு நாச்சியாருடைய புகழ் வணக்கம் போற்றுதலுக்குரியதான். அவருடைய வீரத்தை, விடுதலை வேட்கையை போற்ற வேண்டியதுதான், மறுப்பதற்கில்லை. ஆனா அதை எங்க செய்யணும்? சிவகங்கை மாவட்டத்துல செய்யணும். அதை விட்டு விட்டு திருவைகுண்டத்துல வந்து இங்கு கட்டபொம்மனுக்குத்தான் படை தளபதியா இருந்தார் மாவீரன் சுந்தரலிங்கனார். நீங்க தான் வந்து பேசுனீங்க 2017 கோயில்பட்டியில சுந்தரலிங்கனார் பெருவிழா நான் எடுத்தேன். 10,000 தமிழர்களை கூட்டினேன். மிக சிறந்த பேச்சை பேசுனீங்க செந்தமிழர் சீமான். ஆனால் அந்த மாவீர சுந்தரலிங்க குடும்பனாரோடு வெள்ளையர்கள் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நெருங்க விடாமல் அந்த காலத்தை தள்ளி போடுவதற்கு ஆட்டு கிடாய்களின் வழியாக வெள்ளைக்கார வெடிமருந்து கிடங்கை நோக்கி நகர்ந்து தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டு உலகத்தின் முதல் தற்கொலைப்படை தளபதியாக தன்னைத்தானே மாய்த்து கொண்டு வெள்ளையருடைய வெடி கிடங்குகளை சிதறடித்தாரே சுந்தரலிங்க குடும்பனார். அவரோடு அவருடைய அத்தை மகள் வடிவு மல்லத்தியும் போய் இரண்டு பேரும் தற்கொலை படையாக மாறி வெள்ளைக்காரர்களை அதிரடி தாக்குதல் மூலம் கொலை நடுங்க வைத்த அந்த வடிவு மல்லத்தியை அல்லவா இங்க பேசணும். அதை விட்டுட்டு வேலு நாச்சியார் என்கின்ற பெயரிலே ஒரு ஆதிக்க, அதாவது வெறிகொண்டு நிற்கிற ஒரு சமுதாயத்தின் சாதி வெறியை தூண்டி விடுகிற வகையில் இந்த சேட்டை துரைமுருகன் பேச்சை கேட்டுக்கிட்டு செய்திங்க நல்லூர்ல வந்து நீங்க போடுறீங்களே. சேட்டை துரைமுருகன் தென்காசி சட்டமன்றத்தில் போட்டியிடுவதற்கு எல்லா வேலையும் செய்தார், எங்களுக்கெல்லாம் தெரியாதா? இன்றைக்கு தென்காசி வேட்பாளராக தமிழே தெரியாத ஒருத்தனை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நீங்க அறிவிச்சிட்டீங்க. விருதுநகர்ல ஏற்கனவே போட்டியிட்டாரு. அவர் அறிவித்து என் தம்பி பிரபாகரன் விஜய் வெற்றி பெற்றிருக்க பார் என்று நினைத்தேன், அவர் வெற்றி பெறாது எனக்கு பெரிய வருத்தம். தான் கட்சிக்காரன் தோத்து போயிட்டான், அதுவும் திராவிட கட்சிக்காரன், தெலுங்கு தாய்மொழியை கொண்ட பிரபாகரன் விஜயகாந்தி மகன் வெற்றி பெறவில்லை என்று வருத்தம் தெரிவித்ததெல்லாம் இருக்கு. அதுபோல பீடம் தெரியாம நீங்க அங்க தென்காசியிலே தொகுதி இல்லை என்று சொல்லி திருவைகுண்டம் தொகுதியை குறிவைத்து இந்த சேட்டை துரைமுருகன் உங்களை கொண்டு இந்த களத்துல இறக்கிறார். அதனுடைய நோக்கம் என்ன? வேலு நாச்சியாரின் வீரத்தை போற்றுவதல்ல உங்களுடைய நோக்கம். திருவைகுண்டம் மண்ணில செய்திங்க நல்லூர்ல என்னுடைய மருமகன் உங்களால் பாராட்டப்பட்ட இயக்குனர், திரைப்பட இயக்குனர், புகழின் உச்சத்துக்கே இன்றைக்கு சேர்ந்த மாரி செல்வராஜ் ஊர் கருங்குளம் புளியங்குளம் செய்திங்க நல்லூர். அங்க கொண்டு வந்து இந்த சேட்டை துரைமுருகனுடைய சூழ்ச்சி வலையில நீங்க சிக்கிக்கொண்டு சாதி வெறியை தூண்டக்கூடிய வகையிலே ஏற்கனவே இங்க ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கு, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. தடுப்பதற்கு வழி இல்லை. திணறுகிறது காவல்துறை, திணறுகிறது அரசு, மனித உரிமைகளை பேசக்கூடிய அமைப்புகள், முற்போக்கு ஆற்றல்கள், தமிழ் தேசிய ஆற்றல் எல்லாம் சேர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இங்கு வந்து சாதி வெறி தூண்டுவது போல கூட்டம் நடத்துகிறீர்களே, அதுதான் சொல்கிறோம். பீடம் தெரியாமல் சாமி ஆடக்கூடிய இந்த செந்தமிழன் சீமான் தர்ப்பை புல்லுக்கு கடப்பாறை என்று பெயர் வைத்து, அந்த தர்ப்பை புல் கடப்பாறை மாறப்போவதும் இல்லை. அந்த தர்ப்பை புல் திராவிடத்தை ஒழிக்க உங்களுக்கு உதவ போவதும் இல்லை. ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அதை அறியாதவன் வாயில் மண்ணு. ஆரியம்தான் திராவிடத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது. ஆரியர்களுக்கு இன்னும் சொல்ல வேண்டுமானால் பார்ப்பனர்களுக்கே திராவிடர்கள் என்ற பெயர், தமிழர்களுக்கு அல்ல. அப்ப திராவிடத்தை உருவாக்கியது பார்ப்பனர்கள், அதை அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். அந்த அடிப்படையிலே செந்தமிழர் சீமான் அவர்கள் தர்ப்பை புல்லுக்கு கடப்பாறை என்று பெயர் வைத்து போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டுகிறார். தமிழ் தேசிய அரசியலை மடை மாற்றுகிறார். இந்துத்துவாக்கு அடிமைப்படுத்த முனைகிறார் என்று வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறோம். செந்தமிழர் சீமான் அவர்களே, விடை என்ன சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.